இந்த சொன்னதுக்கு.
ஆமா, சொன்னா அவரு ரொம்ப சந்தோஷம். வாங்க சார், ஹரிகிருஷ்ணன் சார் வாங்க.
டிசைன் பண்ணின்னு வருவார்.
மொட்டை வா, மொட்டை ட்ரெஸ் மாட்டேன் நான் போ மொட்டை.
இல்லை, நில்லுமா, நீ நில்லுமா, மூணு பேர் நில்லுங்கம்மா.
என்ன சார், ஹரிகிருஷ்ணன் சார்.
ஆ வணக்கம், வாங்க. மெதுவாக மெதுவாக இழுங்க.
நல்லா இது பண்ணு.
கயிறு கயிறு ரிலீஸ் பண்ணுங்க. கயிறு கயிறு மாட்டிட்டு இருக்கு, லைட்டா எடுத்து விடுங்க.
ஆ ஓகே, ஆ ஓகே, சூப்பர், கரெக்டாக.
பறகுது.
சல்யூட் கொடுங்க.
கொடி பறக்குது.
முடிவு பண்ணிட்டோம், முடிவு
எங்கப்பா பாட்டு போடுப்பா.
கொடிக்கு வணக்கம்.
பாடு சார்.
போதும் போதும்.
நமது நாட்டு உண்மையாக நடந்து கொள்வோம் என்று
அதாவது ப்ராப்பரா
தாய் மணி கொடி தான் போடுறீங்க. என்ன பண்ண?
நம்மளுடைய ஒரே ஒரு லைன், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
முடிஞ்சிச்சு. அடுத்தது.
தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர். ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மோதிரம் என்றே வாங்கின் எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர். கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர், எங்கும் காணரும் வீரர் பெருந்திரு கூட்டம். நம்பர்க்குரியர் அவ்வீரர் தங்கள் நல்லுயிர் ஈந்தும் கொடியினை காப்பர். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர்.
மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. தாய் தமிழுக்கு என் முதல் வணக்கம். சிறப்புமிக்க இந்திய நாட்டின் 76வது குடியரசு தின விழாவை இன்று நம் சங்கம் மட்டுமல்ல, இந்திய திருநாடு முழுவதும் கொண்டாடி கொண்டு வருகிறோம். நம்முடைய இந்திய திருநாடு உலகத்திலேயே முதல் மக்கள் தொகை கொண்ட நாடு. நம்முடைய இந்திய திருநாடு உலகத்திலேயே 99 கோடி வாக்காளர் கொண்ட நாடு. அரசியல் தலைவர்கள் எந்த நிலையிலாவது நம்முடைய இந்திய நாட்டினுடைய பெருமையை இன்று வரை காத்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், ஒரு ஜனநாயக நாடு என்பது உலகத்திலேயே மிக சிறப்பான ஒரு நாடு என்று சொன்னால் இந்திய நாடு. அதற்கு வித்திட்டவர் நம்முடைய மறைந்த அரசியல் சாசனத்தை எழுதியவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர் அம்பேத்கரை இந்த நாளிலே நாம் நினைவு கூர்ந்து இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக வாங்கி கொடுத்த அத்தனை பெரியவர்களை மனதிலே நினைவு கூர்ந்து இந்திய குடியரசு மேலும் மேலும் இந்திய நாட்டில் வலுப்பெற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவை சிறப்பாக இங்கே ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பல்லவர் அரிமா சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் முன்னாள் மாவட்ட ஆணையர் மற்றும் இங்கே வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவருக்குமே காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 76வது சுதந்திர தினம் என்பது சரி, குடியரசு தினம் என்பது ஒரு சிறப்பாக இருந்தாலும் 1947 நாம் சுதந்திரம் பெற்று 1950 நாம் குடியரசு பெற்றோம் என்றால் நம்முடைய அரசியல் சாசனத்தை மிகச் சிறப்பாக ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்ட அம்பேத்கர் அவர்கள் அந்த சாசனத்தை எழுதினார்கள். அதை எழுதும் பொழுது இந்திய நாட்டிற்கு இந்த அரசியல் சாசனம் என்பது ஒரு தனிப்பட்ட முறையில் எழுதாமல்
மெயின் எல்லாரும் பொதுவான
அது இவங்க மாதிரி
ஒவ்வொரு நாட்டினுடைய மிகச்சிறந்த
இவங்க எல்லாம் ஒரே ஜாதிக்கு ஆகிட்டாங்க. அதுதான் பெரிய பெரிய
கேவலம்.
அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஒரு 15-20 நாட்களிலிருந்து அதில் இருக்கக்கூடிய நல்லவைகளை மட்டுமே எடுத்து நம்முடைய நாட்டுக்காக அதை செய்து ஒரு சிறப்பான ஒரு அரசியல் சாசனத்தை செய்திருந்தார் அம்பேத்கர் அவர்கள்.
உதாரணம் எனக்கு.
அவர்களையும் அவருடைய குழுவினரையும் மற்றும் இதற்கு கடுமையாக போரிட்டு வென்ற நம்முடைய இந்திய தென்னாட்டுடைய தலைவர்களை இந்த நேரத்திலே போற்றி வணங்கி அவர்களுக்கு வாழ்த்து கூறுவோம். நன்றி, வணக்கம்.
அகில இந்திய அளவிலே மிகச்சிறப்பாக நம்முடைய நாட்டு ஜனாதிபதி அவர்கள் கொடியேற்றி கொண்டு இப்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். நாமும் அந்த வகையிலே அவரோடு இணைந்து இன்று நாம் கொடியேற்றி நம்முடைய குடியரசு தின விழாவை சிறப்பாக கொண்டாடுகின்றோம்.
யார் உங்க அப்பா பேர் என்ன? மதிய உன் பேரன் பையனா? இவன் யாரு? இவன் பேரன், இவன் பேரன். ரெண்டு பேருமா?
குடியரசு என்பது
சார், ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
ம்.
மக்கள் ஆள்கின்ற ஒரு அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. இதை முன்மொழிந்து அரசியலமைப்பு சட்டத்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பொறுப்பேற்று தலைமையேற்று சிறப்பாக இதுவரையில் நன்றாக நாம் அதை பின்பற்றி வருகின்றோம். எத்தனையோ வேற்றுமைகள் இருந்தாலும் கூட விழா என்று வரும்பொழுதும் அயல்நாட்டு எதிர்ப்புகள் இருந்த போதும் அவைகளை எதிர்த்து நின்று அவர்களுக்கு போட்டியாக அவர்களுக்கு மேன்மையாக இருக்க வேண்டும் என்று இந்த அரசியல் சாசனத்தை முன்மொழிந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு நாம் இந்த நேரத்திலே நன்றியையும் பாராட்டியும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தேசிய கீதமா?
Adhinayaka Jaya He Bharat Bhagya Vidhata. Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Vanga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal Jaladi Taranga. Tava Shubh Name Jage, Tava Shubh Ashish Mage, Jage Tava Jaya Gatha. Jana Gana Mangala Nayaka Jaya He Bharat Bhagya Vidhata. Jaya He Jaya He Jaya He Jaya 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 He.
Bharat Ki
Jai.
Jai Hind.
ஆ ஓகேப்பா, போதும்பா.
ஓகேவா?
ஓகே, வாங்க.
இந்த அவர் எடுக்கிறாரு, லைவ்ல போறாரு.
கேபிள் கனெக்ஷன் இதெல்லாம் வீட்டில் பார்க்கலாம். நம்ம வீட்டில் டிஷ் ஆண்டனா எந்த எங்கேருந்து பார்க்கலாம்?
இப்போ இல்லை, டிரைவ் கிடையாது இப்போ.
அது யூடியூப்ல பாருங்க நீங்க.
நல்லா எடுத்துருக்கான். இல்லை கொடியோட வந்துருக்கு.
பசங்க நல்லா படிக்கிறாங்க.
அந்த இளைஞர்கள் இந்திய திருநாட்டுக்கு விசுவாசமாக இருந்தார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதை அவர்கள் இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் மரண தண்டனை விதிக்கும் பொழுது உங்களுடைய கடைசி ஆசை என்ன என்று கேட்டும்போது, என்னை தூக்கிலிடும் பொழுது என்னுடைய தலைக்கு நீங்கள் கருப்பு அங்கே நீங்கள் போட்டு மூடக்கூடாது. நான் என் உயிர் பிரியும் போது இந்த இந்திய திருநாட்டை நான் பார்த்து கொண்டே சாக வேண்டும் என்றுதான் என்னுடைய ஆசை என்று சொன்னார். அதே போல என்னுடைய பாதங்கள் இந்த எண்ணிய மண்ணை தொட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நான் தூக்கில் போடும்போது இழுத்தானா பழுத்து போயிடும், இருக்கக்கூடாது என்றுதான் அவர் கேட்டு. இப்படிதான் அவங்கெல்லாம் பேராசையாக இருந்தது. அப்படியெல்லாம் பாடுபட்டு வாங்கி கொடுத்த சுதந்திரம் இன்று நாம் இந்தியனாக இருப்பதிலே ஒரு பெருமை இருக்கிறது, இந்தியனாக இருப்பதிலே ஒரு கர்வம் இருக்கிறது. அதெல்லாம் அப்படியே நீடிக்க வேண்டும். அதை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். காரணம், நாம் இந்தியனாக இருப்போம், இந்திய பொருள்களையே வாங்குவோம். Be Indian, buy Indian. நமக்கு இருக்கின்ற ஒரு விசேஷ குணம் இந்தியாவில் வேற்றுமையில் ஒற்றுமை. கொஞ்சம் முன்னால் சீனிவாசங்க பேசினார். வேற்றுமையில் ஒற்றுமை, அதாவது பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு மொழி, பல்வேறு மதங்கள் இதெல்லாம் ஒன்றிணைந்ததுதான் இந்தியா. உலகத்திலே வேறு எங்குமே பார்க்க முடியாத இப்பேற்பட்ட ஒரு நிலைமை நமக்கு எந்தவித மனமாச்சரியமும் இல்லாமல் ஒற்றுமையோடு இருக்கின்றோம் என்று சொன்னால் நமக்கு இருக்கின்ற சகிப்புத்தன்மையும் நமக்கு இருக்கின்ற பொறுப்புணர்வும் நமக்கு இருக்கின்ற தேசபக்தியும் தான் அதற்கு காரணம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் எங்காவது ஒரு சமூக ஆர்வலர் எப்போதாவது தோன்றுகிறார், அவருக்கு நாம் எந்த ஒரு அதை சப்போர்ட்டும் கொடுக்கறதில்லை. சமீபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுக்கோட்டை மாவட்டம் அந்த புகார் கொடுத்த சமூக ஆர்வலர் லாரி ஏற்றி கொல்லப்பட்டார். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால், அதாவது போதை இல்லாத இந்தியா, போதை இல்லாத தமிழ்நாடு, போதை கொண்டு இந்த
நகரே
ஆமாம் அந்த மாதிரி இல்லை. ஏன்னா அதுதான் வந்து பெரிய சமூக குற்றம் நடக்கிறதுக்கு அதுதான் காரணமாக இருக்குது. நம்முடைய மகன்கள், மகள்கள், பேரன் பேத்திகள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். என்னை பொறுத்தவரையில் படிப்பு ரெண்டாவது, ஒழுக்கம் இருந்தால் அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து முன்னேற முடியும். அந்த அளவில் நாம் ஒழுக்கத்தோடு கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்க நம்மாலான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். 76வது குடியரசு தின விழாவுக்கு வருகை தந்து முன்னாள் தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பிற சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்வீட் கொடுமா.
அதிநாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, பஞ்சாப சிந்து குஜராட்ட மராட்டா திராவிட உச்சல வங்கா, விந்திய ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலசி தரங்கா, ஜப சுபநாமே ஜாகே ஜப சுபாஷிஷ மாகே ஜாகே தப ஜெய காதா, ஜனகண மங்களதாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, ஜெய ஹே ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே.
எங்க ஐயா இருக்காங்களா? ராமு ஐயா.
உள்ள தள்ளி பேச்சு
ஸ்வீட் எடுத்துக்கினியா?
இப்பள்ளிக்கு நான் பெருமை சேர்ப்பேன் என உளமாற உறுதிமொழி அளிக்கிறேன்.
அப்படியே நேரில் பார்த்து உட்காந்துங்க. கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து வெயில் இல்லாத இடத்துல உட்காந்துங்க தம்பி.
தம்பி தம்பி டேய் நீங்கள் அப்படியே உட்காருங்க.
இந்திய திருநாட்டினுடைய 76வது குடியரசு தின விழாவை சீரும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கும் நம் பள்ளியின் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களையும், நம் பள்ளியினுடைய முன்னாள் மாணவரும் இப்பள்ளியின்பால் பேரன்பு கொண்டவருமான திரு மா அன்பு அவர்களையும், நம் பள்ளியோடு எப்பொழுதும் தொடர்ந்து நம் பள்ளிக்கு தர்ஷன் டிவியினுடைய நிறுவனர் திரு பத்மநாபன் அவர்களையும், தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் இந்த 76வது குடியரசு தின விழாவை சிறப்பித்து தருமாறு அன்போடு வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியில் ஆர்வத்தோடு கலந்து கொண்டிருக்கின்ற இந்த மாணவ செல்வங்களுக்கு தலைமை ஆசிரியர் அவர்கள்.
மாணவ செல்வங்களுக்கு காலை வணக்கம். ஆசிரியர் பெருமக்களுக்கு இருக்கும் நம் பள்ளியின் PTA தலைவர், நம் பள்ளியின் முன்னாள் மாணவரும் முன்னாள் மாவட்ட கவர்னருமான திரு அன்பு சார், நம் பள்ளியுடைய பள்ளி மேலாண்மை குழு தலைவி வரலட்சுமி மற்றும் அவருடன் வந்திருக்கும் உறுப்பினர்கள், துணைத் தலைவர்கள், நம் பள்ளியின் மீது அன்பு கொண்டு இருந்திருக்கும் தர்ஷன் டிவியுடைய தொகுப்பாளர் திரு பத்மநாபன் சார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியானது இனிதே தொடங்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் மாணவருடைய தம்பி யாராவது ஒருத்தர் வந்து சொல்றீங்களா குடியரசு தினம்னா என்ன அப்படின்னு? சுதந்திர தினத்துக்கு குடியரசு தினத்துக்கு என்ன வித்தியாசம் சொல்லுங்க. யாராவது எழுந்து வந்து சொல்லுங்க. அமெரிக்காவுக்கு அடுத்ததான் சீனா, ரஷ்யாவுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 3-4 இடத்துல வல்லரசாக இந்தியா வந்து வளர்ந்து நிற்கிறது. மிகப்பெரிய ஜனநாயகத்தை வச்சு கிட்டத்தட்ட உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எது? மறந்துட்டீங்க. இதெல்லாம் கரெக்டாக அப்படியே பண்ணி வச்சுக்க சொல்லுங்க. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் சீனா சீனா தான் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகிலேயே.
வாழ்த்துக்கள்.
வணக்கம். சிறப்புமிக்க Kanchipuram கல்வி மாவட்டத்தில் சிறப்புமிக்க அரசு காமூசுமாய் மேல்நிலைப் பள்ளியில் இந்திய திருநாட்டின் 76வது சுதந்திர திருநாட்டை கொண்டாடுகின்ற இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், பள்ளி கல்வி தலைவர் வரலட்சுமி அவர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அன்பு சகோதரர் பொன்மொழி அவர்கள், மாநில கட்டிட தொழிலாளர் சங்க தலைவரும் எங்களுடைய பல்லவன் அரிமா சங்கத்துடைய மாவட்ட தலைவரும் அன்பு சகோதரர்
Kuppusamy sir.
Kuppusamy Vijayan அவர்கள், அதற்கு மேலாக இந்த பள்ளியினுடைய சிறப்பை மாணவர்களுக்கு மூலமாக வெளிக்கொண்டு இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், அன்பு சகோதரர்கள், அத்துணைக்கு மேலாக என்னுடைய அன்பு மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வணக்கம். இந்திய திருநாட்டின் 76வது குடியரசு நாள் தலைமை ஆசிரியர் பேசுகின்ற போது சொன்னார்கள், இந்த அரசியலமைப்பு சட்டத்தை 3 ஆண்டுகளாக உருவாக்கி இன்றைய தினம் நம்முடைய இந்திய திருநாடு உலகத்திலேயே முதல் குடியரசு திருநாடு, முதல் ஜனநாயக நாடு, 99 கோடி வாக்காளர்கள் கொண்ட நாடு. இன்று வரை நம்முடைய அரசியல் தலைவர்கள் ஏதோ ஒரு சிலத்தில் குறை இருந்தாலும், ஆனால் 75 ஆண்டுகளாக நம்முடைய அரசியல் தலைவர் நம்முடைய மக்கள் மீது அந்த அரசியல் சட்டத்தை ஈடுபடுத்தி மிக சிறப்பாக கொண்டு சென்று உலகத்திலேயே மூன்றாவது வல்லரசாகக்கூடிய வாய்ப்பை இன்றைய தினம் நம்முடைய பிரதமர் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்.
அவங்களே கூட்டு வருவாங்க. வர முடியாது சொல்கிறவங்கள கூட நீங்கள் எப்படி வரவங்கன்னு சொல்லி பேசி கூட்டுவாங்க. ஏன்னா நம்ம இந்த நாளில் வந்து இந்த நாளில் தான் நம்ம மதிக்கத்தக்கதாக.
இந்திய திருநாட்டில் 76வது குடியரசு தின நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கின்ற பல்லவன் அரிமா சங்கத்தின் மாவட்ட தலைவர் என் குப்புசாமி, பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்களும்.
Kailasha.
Good morning everyone. My name is Jay Ganesh. I am studying in 6th standard B section. Respected principal, teacher, parents and all my dear friends. My name is Jay Ganesha. First of all, I wish you a very happy Republic Day. Today is 26th January. We are celebrating 76th Republic Day of our nation. Republic Day is a national festival of India. We are celebrating this day pride, great and happiness. On this day in 1950, the Constitution of India came into the force. The Constitution of India is the supreme law of India. Our Constitution is the largest written constitution in the whole world. Dr. Baba Saheb Ambedkar is the father of our Constitution. The Constitution provides us fundamental rights to its citizens irrespective of the caste, gender, religion, education and more. Our freedom fighters fought continuously against the British, so we can never forget their dedication to our country.
We should salute them on such great occasions by remembering them. They have fulfilled their responsibility by giving us freedom and making a constitution. So we always respect our constitution. Republic Day is as realized to the importance of democracy. It teaches us to live in peace and unity. So let's pledge we will make our country the best country in the world. I am proud to be an Indian. Be Indian, by Indian, and I love my country very much. Jai Hind, Jai Bharat. Thank you.
Very good. மிக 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 சிறப்பாக மாணவன் நல்ல ஒரு அழுத்தம் திருத்தமான ப்ரொனன்சியேஷன் ஒரு.
India. At first, I wish you all happy Republic Day. This year 2025, we will celebrate the 76th Republic of India. Republic Day celebrated on 26th January every year in India. We remember the leader who helped us on the become Republic. There is a big parade in the capital city of New Delhi. It marks the day when India became a republic in 1950. On this day, we honor our country's constitution. Jai Hind, Jai Bharat. Thank you.
At first, I wish you all a very happy Republic Day. We celebrate this day.
தித்திக்கும் தன் தமிழ் கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் 76வது குடியரசு தினத்தை கொண்டாடுகிறோம். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு தலைநகர் டெல்லியில் மூவர்ண கொடியை ஏற்றி முதலாவது குடியரசு தினத்தை தொடங்கி வைப்பார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் செயலாக்கத்திற்கு வந்த நாள்தான் குடியரசு தினமாக கடைபிடித்து வருகிறது. அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்டவர் டாக்டர் BR Ambedkar தலைமையில் எழுதப்பட்டது. டாக்டர் BR Ambedkar எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் 308 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்தும் இந்திய மற்றும் ஆங்கிலம் எழுதியவர்கள். அந்த சட்டம் தான் இன்று நாம் இன்று வரை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
முச்சங்கம் வளர்த்த மொழியாம், தேனினும் இனிய மொழியாம் எம் தெவிட்டாத செந்தமிழ் மொழி. உயிருடன் கலந்த தாய்மொழியே, பல வரலாறு கண்டவள் நீ. உன் இலக்கணத்துக்கு ஒரு தொல்காப்பியமும் இலக்கியத்துக்கு சங்க இலக்கியமும் கொடுத்தவள் நீ.
செம்மொழி என்னும் மகுடம் சூடிய தமிழே, உன் இலக்கண இலக்கிய வளங்களை அறிந்தோர் தேனுண்ட வண்டு போல உன் மொழியின் சுவையில் மயங்கி கிடப்பர். எத்தனை மொழிகள் இருந்தாலும் எத்துணையும் இல்லாமல் வீர நடை போடும் உன்னை எங்கள் தாய்மொழியாக அடைந்ததை எண்ணி நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். முத்தமிழுக்கு முத்தான முதல் வணக்கம். கற்பிக்க வைக்கும் ஆசிரியர்களுக்கும் கற்பிக்கும் மாணவர்களுக்கும் கனகவேலின் காலை வணக்கம். மன்னர் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்த தினம், அடிமை விலங்கை உடைத்த தினம், அண்ணல் அம்பேத்கர் சட்டம் வகுத்த தினம், நம் பாரதம் குடியரசாக மாறிய தினம். இன்று ஜனவரி 26 நம் நாட்டின் 76வது குடியரசு தின விழா. குடியரசு தினமா அப்படி என்றால் என்ன என்று நீங்கள் கருதலாம். நம் நாடு விடுதலை அடைந்ததன் பிறகு இந்திய அரசியல் அமைப்பு சட்ட வரவை உருவாக்கும் பொறுப்பு டாக்டர் BR Ambedkar அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அம்பேத்கர் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு இந்திய அரசியல் சட்ட வரவை உருவாக்கியது. இதுவே உலகிலேயே மிகவும் நீளமான அரசியலமைப்பாகும். இச்சட்டம் செயலாக்கத்திற்கு வந்த நாள் தான் இன்றைய குடியரசு தினம். எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் மக்கள், எல்லோரும் இந்திய மக்கள் என்கிற மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கேற்ப சாதி, மதம், இனம், மொழி கடந்து அனைத்து இந்திய மக்களால் கொண்டாடும் ஒரே விழா என்று சொன்னால் அது குடியரசு தின விழா மட்டும்தான். நாம் அனைவரும் இன்று உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இந்த குடியரசு தின விழாவை கொண்டாடி வருகிறோம். இந்த பொன்னான தருணத்தில் விடுதலைக்காக போராடிய பாடுபட்ட உயிரை விட்ட தலைவர்களை பற்றி நினைவு கூர்வோம். பாலகங்காதர திலகர், மகாத்மா காந்தி, நேருஜி, நேதாஜி, வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், பாரதியார், வஉசி மற்றும் பல தலைவர்களும் தம் உயிர்களையும் உடைமைகளையும் இழந்தனர். அவர்கள் பெற்றுத்தந்த சுதந்திரத்தை காப்பது நமது கடமைகளாகும். நம் நாடு விடுதலையாக மாறிவிட்டது, குடியரசாகவும் மாறிவிட்டது. ஆனால் வல்லரசு நாடாக மாறவில்லை. வல்லரசு நாடாக மாற வேண்டும் என்று சொன்னால் அது மாணவர்களிடம்தான் உள்ளது என்று நான் சொல்லவில்லை, டாக்டர் APJ Abdul Kalam ஐயா கூறியுள்ளார். நம் பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக திகழ வேண்டும் என்று கூறியுள்ளார். வாழ்க பாரதம், வளர்க பாரதம், வந்தே மாதரம். பேச வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.
நம் பள்ளிக்கு மின்வசதி சென்றாலும் அதனை மீட்டெடுக்கும் விதமாக நம் பள்ளிக்கு இன்வெர்டர் வாங்கி கொடுத்து ஒரு உதவி செய்திருக்கின்றார். அது நமக்கு பெரும் உதவியாக இருக்கின்றது. இந்த நேரத்திலே மாணவ செல்வங்கள் உங்கள் முன்னால் அவருக்கு எங்களுடைய நன்றிகளை சொல்வதில் பெருமை கொள்கின்றோம்.
இந்தியாவின்
76வது குடியரசு தின விழா. இங்கே குடியரசு தின விழாவை பற்றி நிறைய பேர் நிறைய செய்திகளை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த 76வது குடியரசு நாள் கனிமொழி, தமிழ் முகில் 3 பேரும் பாராளுமன்றத்தில் 1330 குறள் முடிச்சு ஜனாதிபதி விருது வாங்கினாங்க. திருக்குறள் செல்வன் விருது. அதை விட என்ன சிறப்பு வேணும்? எங்கள் ஐயா குப்தம் ஐயா இருக்காரு, அவர் பேர பிள்ளை நல்லா தமிழில் பேர் வச்சிருக்காரு, சிலம்பரசன், குரல் அரசன். பார், கனி அமுதன், குரல் அமுதன், இதுதான் படிக்கிறான்னு நினைக்கிறேன். கனி அமுதன் இல்லை, கனி அமுதன். அதே போல குரல் அமுதன். எவ்வளோ அற்புதமாக ஐயா பேர் வச்சிருக்காங்க. அதான் அவர் தான் நேரம் வீடியோ எடுத்தார், குரல் அமுதன்.